ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருச்சந்தவிருத்தம் Pasuram எழுபத்தி ஒன்று. பாணாசுரனின் மகள் உஷா வண்டுகள் தேன் பருக வரும்படியான மலர்களால் ஆன மாலையை அணிந்திருந்தாள். அவள் கண்ணனுடைய பேரன் அனிருத்தனின் வருகைக்காக தன்னை அவ்வாறு அலங்கரித்திருந்தாள். அந்த அனிருத்தனை சிறை வைத்தான் பாணன். அனிருத்தனை காப்பாற்ற வந்தான் கண்ணன். வந்திருப்பவன் இறைவன் என்று உணராத சிவபக்தனான பாணாசுரன் கோபத்தால் கண்ணனை எதிர்த்து போர் புரிந்தான். பாணாசுரனுக்கு துணையாக மொட்டை தலையும் சாம்பல் பூசிய உடம்போடு இருக்கும் சிவனும் அவனுடன் காளி, அக்னி மற்றும் தேவ சேனாதிபதியான கந்தனும் கண்ணனை எதிர்த்தனர். அவர்கள் அனைவரையும் புறமுதுகிட்டு ஓட செய்தான் கண்ணன். வாணன் சிவன் தன்னை காப்பாற்றுவான் என்று நினைத்திருந்தான். ஆனால் காப்பாற்றவில்லை. அதனால் வாணன் மேல் இரக்கம் கொண்டு ஆயனான கண்ணன் அவனை கொல்லாமல் அவனது ஆயிரம் தோள்களில் இரண்டு தோள்களை விடுத்து மற்றவற்றை வெட்டிவிட்டான். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.